விருட்சங்கள் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். பார்க்க அழகாக இருக்கும். உங்களுக்கும் விருட்சம் என்றால் விருப்பம்தானே? காரணம் என்னவென்றால் விருட்சம் நமக்கு நிழல் தருகிறது, குளுமையான காற்றை தருகிறது, அமைதியை தருகிறது. இருப்பினும் எனக்கு விருட்சத்தை வேறு ஒரு காரணத்திற்காகவும் பிடிக்கும். அதுதான் விருட்சம் கற்றுத்தரும் பாடம். ஒரு விருட்சம் நம் அனைவருக்கும் பாடம் கற்பிக்கிறது. அது என்ன தெரியுமா? அமரத்துவம். ஒரு விருட்சமானது என்றும் இறப்பதில்லை. இறப்பதற்கு முன்பாக அது தன்னை போல் பல விருட்சங்களை தன் விதைகளின் மூலமாக இப்புவிக்கு விட்டுச் செல்கிறது. அமரத்துவம் பெற ஒரே ஒரு மார்க்கம்தான் இருக்கிறது. அது வேறெதுவும் இல்லை. உங்களிடம் இருக்கும் அனைத்தையும் இவ்வுலகிற்கு தாருங்கள். உங்கள் ஞானத்தை, உங்கள் அனுபவத்தை, உங்கள் மகிழ்ச்சியை பங்கிட்டுக் கொள்வதில் குறை வைக்காதீர்கள். கருமையாக சிந்திக்காதீர்கள். இவ்வாறு செய்தால் இந்த உலகத்தில் தாங்கள் அமரத்துவத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள்.